பால்கனியில் இடமே இல்லை வைக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு செட்டில் எவ்வளோ செடி வைக்க முடியுமோ அவ்வளோ பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கத்தாழை. இது பார்த்திங்கன்னா ரணகலின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரணகளி, இது வந்து கத்தாழை. இது பாருங்கள் அந்த மருதாணி நம்ம வந்து கையில் வச்சுப்போம். இதிலேருந்து பறித்து பறித்து தான் நான் மருதாணி அப்பப்போ கையில் வச்சுப்பேன். இது பாருங்கள் மருதாணி. இது வந்து சங்கு புஷ்பம், சங்கு புஷ்பம் அந்த செடி. பார்த்தீங்கன்னா பாருங்கள் மருதாணி செடி எல்லாம் பறிச்சுட்டேன். மருதாணி எல்லாம் பறிச்சுட்டேன். போன வாரம் என் கையில் மருதாணி இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், அடுத்த சட்டி, இன்னொரு சட்டி இருக்குது பாருங்கள். அதில் பாருங்கள், அதில் இதுலேயும் எல்லாமே இதுதான். இதுலேயும் எல்லாமே ரணகளி செடி தான் வச்சுருக்கேன். ரணகளி செடி, சங்கு புஷ்பம் வரும் இல்லையா, சங்கு புஷ்பம் வைக்கிறது வர செடி அது. இதை பார்த்திங்கன்னா இந்த கழி பாருங்க, இந்த கழி பார்த்திங்கன்னா இதை பார்த்திங்கன்னா இது வந்து பழைய செடி. இது பழசு. இதை வச்சு 4-5 வருஷம் ஆகுது. இதை நான் கட்டி விட்டு கட்டி விட்டு கழிச்சு விட்டு கழிச்சு விட்டுங்க பாருங்கள். இங்க பாருங்கள், அடி பார்த்தா தெரியும். கழிச்சு விட்டு கழிச்சு விட்டு இங்க பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து மல்லிப்பூ, நித்திய மல்லி. இந்த மல்லி டெய்லி ஒரு மல்லி பூக்கும். அது பாருங்க மேலே இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா குருவி வந்து கூண்டு கட்டிருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு பாருங்க. அது வந்து மல்லி செடி. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது என்ன பூ சொல்லுங்கள்? இது பாருங்கள் என்ன பூன்னு சொல்லுங்கள். சரியா? இந்த செடி வச்சுருக்கேன். இது காக்கட்டான் பூன்னு சொல்லுவாங்களே அந்த செடின்னு நினைக்கிறேன். காக்கட்டான் பூ. அதுலேயும் பார்த்திங்கன்னா ரணகளி. வெத்தலை செடி வச்சுருக்கேன் பாருங்கள். உங்கள் வீட்டில் வெத்தலை செடி இருக்கா சொல்லுங்கள். இது வந்து வெத்தலை செடி. எனக்கு வெத்தலை செடி வளர்க்குறது ரொம்ப ஆசை. இந்த குட்டி சட்டி தானே வச்சுருக்கேன். குட்டி சட்டியில் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ. பார்த்திங்கன்னா நான் ரெண்டு பூ வச்சுருக்கேன். ரெண்டு செடி வச்சா நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு அது. அடுத்தது பாருங்கள், எவ்வளோ குட்டி சட்டி பாருங்கள். அது பாருங்க, எவ்வளோ குட்டி சட்டி பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், அந்த குட்டி சட்டியில் எத்தனை செம்பருத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை செம்பருத்தி செடி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இதில் பூவெலாம் பூக்கும். இதில் பாருங்க, 1 2 3 4 4 செம்பருத்தி கன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இது எப்படி வளரும் என்ன பண்ண போகிறேன்னு ஒன்றும் தெரியல, ஆனால் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து இந்த சட்டி பாருங்க. இது ரொம்ப சின்னது தான். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் என்னென்ன வச்சுருக்கேன். வெத்தலை வச்சுருக்கேன். அது பேர் என்னது, நம்ம புதினா இலை, புதினா இலை வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த செடி பாருங்கள். இது வந்துட்டு திருநீற்று பச்சை, திருநீற்று பச்சை. இந்த இலை வந்து திருநீற்று பச்சை. இது வந்துட்டு தெரியும் உங்களுக்கு. அது என்ன சொல்கிறது, ஐயோ நல்ல செடி பேர் மறந்து போச்சு. அதுக்குள்ளே ஓமவல்லி, ஓமவல்லி. இது பாருங்கள், இது ஓமவல்லி செடி. இது ஜலதோஷம் பிடிச்சிருந்தனால, ஜுரம் இல்லையா, ஜலதோஷம் பிடிச்சிருந்ததுனால அதை எல்லாத்தையும் பறிச்சுட்டு நான் இதுலேயும் பாருங்கள் வெத்தலை செடி இருக்கும். இந்த பாருங்கள் வெத்தலை செடி நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா துளிர் விட்டுருக்கு இதில். இப்போ இது மட்டும்தான் என்னோட. இதில் ஒரு சின்னதாக பூ பாருங்கள் ரணகளி. அதில் கூட ரணகளி தான் வந்து. நான் ஒன்றும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். டப்பா எதனா இருந்ததுன்னா அதில் எல்லாம் நான் வச்சு வைப்பேன். நான் செடிகள் தான் வைப்பேன். பாருங்கள், உங்களுக்கு இந்த செடிகள்லாம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். உங்கள் வீட்டு செடிகளை எப்படி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்னென்ன செடிகள் இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பாருங்கள் மருதாணி இருக்குது, கத்தாழை இருக்குது, ரணகளி இருக்குது, அப்புறம் என்ன இருக்குது, வெத்தலை செடி இருக்குது, செம்பருத்தி இருக்குது, காக்கட்டாம்பூ இருக்குது. இத்தனை செடி ஒரு 4-5 சட்டியில் இவ்வளோ செடிகளை வச்சுருக்கேன். இப்போ இது மாதிரி செடி யாரும் வச்சுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய செடிகள் கொச்ச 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 கொச்சன்னு யாரும் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வச்சுருக்கேன். என்ன பண்ணுறது, எனக்கு செடிகள் வைக்க ஆசை, ஆனால் இடம் இல்லை, வைக்கிறதுக்கு இடம் இல்லை. நமக்கு அப்படி தானே இருக்கும், வைக்க ஆசை இருக்கிறவங்களுக்கு இடம் இருக்காது. ஆனால் ஊரில் இருக்குது எனக்கு இடம் நிறையா, அங்கே நான் இல்லை, சென்னையில் இருக்கிறதுனால இடத்துக்கு தகுந்த மாதிரி. அங்கே பாருங்கள், அதில் ஒரு சின்ன சின்ன செடி, அதுலேயும் பாருங்கள் ரணகளி வச்சுருக்கேன். கற்பூரவள்ளி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், சின்ன இது எத்தனை 4-5 வருஷம் ஆகுது இந்த கருவேப்பிலை செடி. இதில் இல்லை, ஆமாம், இங்கே கூட கருவேப்பிலை இருக்குது பாருங்க. இதோ பாருங்க, இது பழசு, இது 5 வருஷத்து செடி இது. இங்கே பாருங்க, இது வந்து கருவேப்பிலை செடி இது. இங்கே பாருங்க, அப்பப்போ இந்த திடீர்னு பத்தலை அப்படின்னா அவர் வாங்க ஒரு நாள் 2 நாள் மறந்துடுவார், ஒரு சில நாள் மறந்துடுவார்ல, அப்போ இதுலேருந்து பறிச்சுப்பாங்க. பாருங்க, அதில் கூட கருவேப்பிலை செடி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் எத்தனை கருவேப்பிலை செடி இருக்குது பாருங்கள். 1 2 3, 3 கருவேப்பிலை செடி வச்சுருக்கேன். அதில் இந்த இத்தனை குட்டி சட்டி, இதில் 3 கருவேப்பிலை செடி இருக்குது பாருங்கள். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னத்தில் இந்த வந்து திருநீற்று பச்சையால் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனுடைய மனம் பார்த்திங்கன்னா சும்மா கம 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 கமன்னு இருக்கும் அதனுடைய மனம். உங்கள் வீட்டில் இந்த திருநீற்று பச்சை இருக்கான்னு சொல்லுங்கள். இதில் பாருங்கள் ரணகளி, இது குட்டி சட்டி, இதில் ரணகளி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பாருங்க எவ்வளோ குட்டி, எவ்வளோ குட்டி செடி பாருங்க. அது பாவம், அது வெயிலில் வாடி போச்சு. அது தண்ணி விட்டுக்கிட்டு தான் இருக்கும், ஆனாலும் பாவம் அது வாடி போச்சு. சின்னது. இது என் ஃப்ரெண்டோட பொண்ணு, என்னோடய பொண்ணு, என் ஃப்ரெண்டோட பொண்ணு, என் பொண்ணு தான். அவள் வாங்கி தந்தா இந்த செடி எங்கள் வெட்டிங் டேக்கு. பாவம், ஆனால் இது காஞ்சி போச்சு இந்த செடி. இது மாதிரி செடி காஞ்சி போச்சுன்னா அப்படியே கிள்ளி கிள்ளி விடணும். ஆனால் வெயில் இருக்கக்கூடாது, அதிக வெயில்லையும் இருக்கக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ பார்த்தீங்களா பூ. இங்கே பாருங்கள், அதில் பூ பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். இதோ பாருங்கள், அங்கே பாருங்கள், வெளியில் கூட பூ பூத்துருக்கு. ஒரு பூ பூத்தாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம வச்ச செடியில் ஒரு பூ பூத்தாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் இந்த காக்கட்டான் பூவில் பாருங்கள், ஒரே ஒரு பூ, ஆனால் அழகாக இருக்குல்ல. ஓகே, thank you. இவ்வளோதான் இந்த செடிகள்லாம் உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு, காமிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.